10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சட்டவிரோதமாக மணல் அள்ளும் கும்பலுக்கு காவல்துறை அதிகாரிகள் துணை போவதாக தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த முதல்நிலை காவலர் ஒருவர் டிஜிபிக்கு கடிதம் எழுதிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் முதல்நிலை காவலராக வேலை செய்து வரும் பிரபாகரன் கம்ப்யூட்டர் ரசீதுகளை மட்டுமே வைத்து கனிம வளங்கள் சுரண்டப்படுவதை கண்டுபிடித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக டிஜிபிக்கு அவர் எழுதிய கடிதத்தில், மணல் கொள்ளையில் ஈடுபடும் வாகனங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு சென்றால் அங்குள்ள அதிகாரிகள் போலி ரசீதுகளை தயார் செய்து சம்பந்தப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். கனிம வள கொள்ளையில் ஈடுபடும் வாகனங்களை பறிமுதல் செய்து கொண்டு செல்லும் போது ஆய்வாளர் முன்னிலையிலேயே அந்த கொள்ளை கும்பல் தன்னை மிரட்டி வாகனங்களை எடுத்துச் செல்வதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் சட்டவிரோதமாக மணல் அள்ளும் கும்பலுக்கு துணை போகும் காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி குவித்துக் கொள்வதாக குற்றம் சாட்டிய பிரபாகரன், கனிம வள கொள்ளை அதிகம் நடக்கும் சிவகிரியில் உயிருக்கு அச்சுறுத்தலோடு பணியாற்ற முடியாது என்று கூறி தன்னை பணியில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் டிஜிபிக்கு கோரிக்கை வைத்துள்ளார். தன் மீது வன்முறை தாக்குதலோ வாகன தாக்குதலோ நடந்தால் அதற்கு தென்காசி காவல் கண்காணிப்பாளரும் சப் டிவிஷன் அதிகாரிகளும் தான் முழு காரணம் என்று அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக மணல் அள்ளும் கும்பலுக்கு காவல்துறை அதிகாரிகள் துணை போவதாக தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த காவலர் ஒருவர் டிஜிபிக்கு கடிதம் எழுதிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.